கொங்கு மண்டலம் தொழிற்சாலைகள் நிறைந்தது. காவேரி, காளிங்கராயன், பவானி, நொய்யல், அமராவதி அத்தனை நதிகளுடைய தண்ணீரை குடிப்பவர்களும் புற்றுநோயால், தோல் வியாதிகளால் அவதிப்படுகிறார்கள். என்னை போன்றவர்கள் கொங்கு மண்டலத்திலே உயிரிழப்புக்கு வருத்தம் தெரிவிக்க சென்றால் பாதி உயிரிழப்பு புற்றுநோயால் இருக்கிறது. ஒரு குறிப்பா சொல்லணும்னா நீங்க வந்து ஸ்டெர்லைட் மாதிரி ஒரு பல மடங்கு அந்த பொல்யூஷன் அங்கே இருக்குது. ஆனால் அரசனுடைய கவனத்திற்கு ஒரு சிறப்பான ஒரு கவனத்தை செலுத்த வேண்டும் என்று கொரோனா காலத்தில் தொழிற்சாலைகளும் ஊரும் அமைதியாக இருந்த பொழுது மொத்த தண்ணீரும் சுத்தமாக இருந்தது என்பதையும் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள. வாழுகின்ற உரிமை காவிரியோரம் இருக்கிற மக்கள் அத்தனை பேர்த்துக்கு வேணும், வாழுகிற உரிமை வேணும். ஏன்னா தொழிற்சாலை கழிவுகளும் நகராட்சி கழிவுகளும் இன்னைக்கு உள்ள போய் ஒரே ஒரு கேன்சரா வந்துட்டு இருக்கு. நீங்க நிதி இல்லைன்னு சொல்லலாம், அன்னைக்கு அமைச்சர் நிதி இல்லை என்று சொன்னார். கங்கையை சுத்தப்படுத்துவதற்கு இருபதாயிரம் கோடி செலவு பண்ணுகிற இந்த இந்திய திருநாட்டில் காவிரியை சுத்தப்படுத்துவதற்கு ஒரு ஆயிரம் கோடி கிடையாதா? அதை கேட்டு பெற வேண்டும்.
தமிழ்நாட்டில் உள்ள காவிரி, வைகை, நொய்யல், தாமிரபரணி ஆற்றங்கரைகளில் அமைந்துள்ள மாநகராட்சி பகுதியில் இருந்து உருவாகும் கழிவுநீர் ஆற்றில் நேரடியாக கலப்பதை தடுக்கும் பொருட்டு கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்கள், நடைபாதைகள், தெருவிளக்குகள், நவீன ஓய்வறைகள், குழந்தைகள் விளையாட்டு பூங்காக்கள் மற்றும் இதர நவீன வசதிகளுடன் பொதுமக்கள் பயன்படுத்தும் வகையில் நதிக்கரை மேம்பாட்டுப் பணிகள் திருச்சி, மதுரை, ஈரோடு, கோயம்புத்தூர் மற்றும் திருநெல்வேலி மாநகராட்சிகளில் மொத்தம் நானூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வரும் நிதியாண்டில் தொடங்கப்படும்.